உங்கள் பெர்ஃபார்மன்ஸை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் சிறப்பம்சங்கள் மற்றும் குறைபாடுகளை பற்றி அறியுங்கள். முந்தைய நாள் கஸ்டமர் ஃபீட்பேக் முதல் காலத்தில் இருக்கும். கடந்த முப்பது நாட்களோட தினசரி சராசரி ஃபீட்பேக் இரண்டாவது காலத்தில் இருக்கும். ஒவ்வொரு சவாரிக்கு பிறகும் ரேட்டிங்ஸ் பக்கம் ஆப்பில் தோன்றும். முதல் காலம் சென்னை ஓட்டுநர்களுக்கு கஸ்டமர்ஸ் ஐந்து புள்ளிக்கு வழங்கிய ஒட்டுமொத்த ஆவரேஜ் ரேட்டிங்ஸ். இந்த அளவீடுகள் எதை குறிக்கின்றன என தெரியுமா? ஒவ்வொரு சவாரிக்கு பிறகும் கஸ்டமர்ஸ் குவிக் செலக்ட் ஃபீட்பேக்கை பயன்படுத்தி தங்கள் அனுபவத்தை மதிப்பிடுவார்கள். சிறந்த விமர்சனங்கள். மரியாதையான ஓட்டுநர் என்பது கஸ்டமரை மரியாதையுடன் நடத்துபவருக்கு. ஆன் டைம் என்பது சரியான நேரத்தில் வருபவருக்கு. பாதுகாப்பான பயணம் என்பது கவனமாகவும் பொறுப்புடனும் இருக்கும் டிரைவருக்கு. எக்ஸ்பர்ட் டிரைவிங் என்பது வாகனம் ஓட்டும் போது திறமையாகவும் சிறப்பாகவும் ஓட்டும் டிரைவருக்கு. சுத்தமான ஆட்டோ என்பது நன்கு பராமரிக்கப்பட்ட மற்றும் சுகாதாரமான ஆட்டோவிற்கு. திறமையான வழிகாட்டி என்பது சிறந்த வழிகளை அறிந்த டிரைவருக்கு. மேம்படுத்த வேண்டிய பகுதிகள். அதிக கட்டணம் வசூல் என்பது எதிர்பார்த்ததை விட அதிக கட்டணம் வசூலித்த ஓட்டுநருக்கு. ரூட் டிரைவர் என்பது நடத்தை ஒழுக்கமற்ற ஓட்டுநருக்கு. பயணம் தாமதமானது என்பது தாமதமாக வரும் வாகனத்திற்கு. பாதுகாப்பற்ற ஓட்டுதல் என்பது பாதுகாப்பற்ற முறையில் வாகனம் ஓட்டுபவருக்கு. ஃபெல்ட் அன்சேஃப் என்பது பயணிகளை அசௌகரியமாக அல்லது பாதுகாப்பின்றி உணர வைப்பவருக்கு. வாடிக்கையாளர்கள் ஒரு பயணத்திற்கு ஒன்று அல்லது பல ஃபீட்பேக்கை தேர்ந்தெடுக்கலாம். இவை கவுண்ட் காலம் கீழ் கஸ்டமர் மெட்ரிக் ஷீட்டில் பதிவாகும். பாசிட்டிவ் ரேட்டிங்ஸ் என்பது வாடிக்கையாளரின் சவாரியின் பொழுது மொத்த இனிமையான நிகழ்வுகள். கிரிட்டிக்கல் ரேட்டிங்ஸ் என்பது சவாரியின் பொழுது நீங்கள் இம்ப்ரூவ் செய்ய வேண்டிய பகுதிகள். எஸ்ஓஎஸ் அதிகரிப்புகள் மற்றும் ஜீரோ டாலரன்ஸ் வழக்குகள் போன்ற முக்கிய கம்ப்ளைண்ட்ஸ் ஆகியவையும் இங்கே பதிவாகும். இது ஏன் முக்கியமானது? இந்த புள்ளி விவரங்கள் தினமும் புதுப்பிக்கப்படுகின்றன. எனவே தொடர்ந்து சரிபார்க்கவும். நமது இலக்கு மிகவும் எளிது. நெகட்டிவ் ஃபீட்பேக்ஸ் குறைத்தல், சேவையை மேம்படுத்துதல், அதிகமாக சம்பாதித்தல். சிறந்த ரேட்டிங் என்றால் அதிக சவாரிகள், மகிழ்ச்சியான கஸ்டமர்ஸ் மற்றும் அதிக வருமானம்.